சேனைகளின் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னிடத்தில் திரும்புங்கள் என்று அழைக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னிடத்தில் நீங்கள் திரும்பும்போது நானும் உங்களிடத்தில் திரும்புவேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் பொல்லாத வழிகளையும் பொல்லாத கிரியைகளையும் விட்டு திரும்புங்கள் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு செவிகொடாமல் போக வேண்டாம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமி முழுவதையும் அமைதலும் அமெரிக்கையுமாய் வைத்திருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமுக்கு இரங்குகிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மீது இரக்கமாய் இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நல் வார்த்தைகளையும் ஆறுதல்களையும் தருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சுகமாய் வாழுகிற புறஜாதிகள் மேல் கோபம் கொள்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மன உருக்கத்தோடே எருசலேமை பார்க்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மீதும் மன உருக்கமாய் இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனை தேற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பட்டணங்கள் நன்மையினால் பரம்பி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து காப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமின் நடுவிலே மகிமையாயிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாபிலோன் குமாரத்தியினிடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாபிலோனிடத்திலிருந்து விடுவித்து கொண்டால் மகிமை உண்டாகும் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று உரைத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு விரோதமானவர்களுக்கு விரோதமாக உம் கையை அசைத்து அவர்களை கொள்ளையாகும்படி செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனே, கெம்பீரித்து பாடு, நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாத்தானை கடிந்து கொள்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினியினின்று தப்புவிக்கப்பட்ட கொள்ளியான சாத்தானை கடிந்து கொள்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மேலுள்ள அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் அக்கிரமங்களை நீங்கச் செய்து சிறந்த வஸ்திரங்களை தரிப்பிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சிரசின் மேல் சுத்தமான பாகையை வைக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரே கல்லின் மேல் ஏழு கண்களை வைத்திருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தேசத்திலே அக்கிரமத்தை ஒரே நாளில் நீக்கி போடும் வல்லமை உடையவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் வார்த்தையினாலே ஆகும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ லோகத்திற்கும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பறக்கிற புத்தக சுருளை காண்பித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அது பூமியின் மீதெங்கும் புறப்பட்டு போகிற சாபம் என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எந்த திருடனும் அதில் இருக்கிறபடியே அழிக்கப்பட்டு போவான் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பொய் ஆணையிடுகிற எவனும் அதில் மறுபுறத்தில் இருக்கிறபடியே அழிக்கப்பட்டு போவான் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்கிறவரும் ஆசாரியருமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானத்தின் ஆலோசனையை விளங்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையாய் நியாயம் தீர்க்க சொன்னீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் தன் தன் சகோதரனுக்கு தயவும் இரக்கமும் செய்ய வேண்டும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். விதவைகள், திக்கற்ற பிள்ளைகள், பரதேசிகள், சிறுமையானவர்களை ஒடுக்காமல் இருங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்களில் ஒருவனும் தன் சகோதரனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் கூட தீங்கு நினையாமலும் இருங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்முடைய ஆவியின் மூலமாய் முந்தின தீர்க்கதரிசிகளை கொண்டு கர்த்தாவே நீர் சொன்ன வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளை கேளாமல் தங்கள் இருதயத்தை வைரமாக்கினவர்கள் மேல் மகா கடுங்கோபம் உண்டாயிற்றே, உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனுக்காக கடும் வைராக்கியம் கொண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனுக்காக மகா உக்கிரமான வைராக்கியம் கொண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமின் நடுவிலே வாசம் பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேம் சத்திய நகரம் என்று அழைக்கப்படும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த பர்வதமே, உமக்கு ஸ்தோத்திரம். கிழக்கு தேசத்திலும் மேற்கு தேசத்திலுமிருந்து என் ஜனங்களை நான் ரட்சிப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். விதைப்பு சமாதானமுள்ளதாயிருக்கும், திராட்சை செடி தன் கனியை தரும், பூமி தன் பலனை தரும், வானம் தன் பனியை தரும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். புறஜாதிகளுக்குள்ளே ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நான் உங்களை ரட்சிப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பயப்படாதேயுங்கள், உங்கள் கைகள் திடப்பட கடவது என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவனவன் பிறனோடே உண்மையை பேசுங்கள் என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உங்கள் வாசல்களில் சத்தியத்துக்கும் சமாதானத்துக்கும் ஏற்க நியாயம் தீருங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தீங்கு நினையாமலும் இருங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பொய் ஆணையின் மேல் பிரியப்படாமல் இருங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தையும் சமாதானத்தையும் சிநேகியுங்கள் என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆலயம் காக்கப்படும்படி அதை சுற்றிலும் பாளையம் போடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒடுக்குகிறவன் அவர்களிடத்தில் கடந்து வருவதில்லை என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீயோன் குமாரத்தியே, மிகவும் களிகூரு என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேம் குமாரத்தியே, கெம்பீரி, உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதி உள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மையுள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜாதிகளுக்கு சமாதானம் கூறுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை பரியந்தமும் ஆளுகை செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீரே எங்கள் அரணா இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று உரைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பராக்கிரமசாலியின் பட்டயத்திற்கு எங்களை ஒப்பாக்குகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பட்சத்தில் காணப்படுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய அம்பு மின்னலைப் போல புறப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எக்காளம் ஊதி தென் திசை சுழல் காற்றுகளோடு நடந்து வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மழையை கட்டளையிடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை யுத்தத்திலே எங்கள் சத்துருக்களை வீதிகளின் சேற்றில் மிதிக்கிற பராக்கிரமசாலியாய் மாற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்தி திரும்ப நிலைக்க பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு இரங்குகிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு செவி கொடுக்கிற கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை மீட்டு கொண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் பெருகி இருந்தது போலவே பெருக செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். இடுக்கம் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில் சமுத்திர அலைகளை அடித்து வழி உண்டாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எகிப்தின் கொடுங்கோலை அகற்றுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உமக்குள் பலப்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்ட எங்களை மேய்க்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானங்களை விரித்து பூமியை அஸ்திவாரப்படுத்தினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா ஜனங்களுக்கும் எருசலேமை தத்தளிப்பின் பாத்திரமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
எருசலேமை சகல ஜனங்களுக்கும் பாரமான கல்லாக்குவேன், அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலர்கள் வலதுபுறமும் இடதுபுறமுமாக புறப்பட்டு சுற்றிலும் இருக்கிற எல்லா ஜனங்களையும் பட்சிப்பார்கள் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்படும் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமுக்கு விரோதமாய் வரும் எல்லா ஜாதிகளையும் அழிக்க பார்ப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்தின் அழுக்கை நீக்க திறக்கப்பட்ட ஒரு ஊற்றாய் இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பொன்னை புடமிடுகிறது போல எங்களை புடமிடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விக்கிரகங்களின் பேரும் தேசத்தில் இராதபடி அழிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தரிசனம் சொல்லுகிறவர்களையும் அசுத்த ஆவியையும் தேசத்திலிருந்து போய்விட பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதங்கள் எருசலேமுக்கு எதிரே இருக்கிற ஒலிவமலையின் மேல் நிற்கப் போகிறதே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒலிவமலை தன் நடு மையத்திலே கிழக்கு மேற்காய் எதிராக பிளந்து போகப் போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.